ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு இறுதிப் போட்டியில் இந்திய அணியை கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம்டா. இந்த வாட்டி இந்திய அணி மிஸ் ஆகாது, கோப்பையை எங்கள் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், இதுதான் எங்களுடைய கனவு அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் கிரி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு இன்னைக்கு தொடங்க போகிற சாம்பியன் டிராஃபி இறுதிப் போட்டி குறித்து ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காருங்க பத்திரிக்கையாளர் சந்திப்பில். அது மட்டும் இல்லாமல் இதுதான் எங்களோட பிளான் சொல்லிட்டு சில பல அட்வைஸ்கள் இந்திய அணிக்கு ஓப்பனாக கொடுத்துருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, எல்லாருமே காத்துட்டு இருந்த இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து இறுதிப் போட்டி இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு முப்பதுக்கு தொடங்குதுங்க. அது குறித்து நம்ம கிரி என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நியூசிலாந்து தலைமை பயிற்சியாளர், இந்திய அணி ஒரு வலுவான அணி தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த வாட்டி இந்திய அணி கட்டாயம் எங்ககிட்டேருந்து மிஸ் ஆகாது. ஏன்னா லாஸ்ட் டைம் லீக்லேயே நாங்கள் தோற்றோம், அதுலேருந்து நிறைய பாடத்தை கற்றுக்கணும். இந்த வாட்டி மிஸ் ஆகாது. வருண் சக்கரவர்த்தி ரொம்பவே ரொம்ப சூப்பரான பந்து வீச்சாளர். அவர் எங்களுக்கு ரொம்பவே தொல்லையாக இருப்பார் இந்த போட்டியில், எங்களுக்கு தெரியும். அவரை நாங்கள் எப்படி அணுகுறோமோ அதை வச்சு தான் மேட்ச் போகும். அவரை சீக்கிரமாக அட்டாக் பண்ணால் கண்டிப்பாக அவரும் பயந்துருவார், எங்களுக்கு நல்ல ரன் வரும். எந்த ஃபஸ்ட்டு பேட்டிங்கை தான் கண்டிப்பாக நாங்கள் முந்நூறு ப்ளஸ் அடித்தா மட்டும்தான் இந்தியா கிட்ட ஜெயிக்க முடியும், அது எங்களுக்கு தெரியும். அதுக்கான வழி கண்டிப்பாக நாங்கள் பண்ணிட்டு வருவோம். இன்றைக்கி எங்களோட ஆட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளர் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சவால் விட்டுருக்காரு. வழக்கமாகவே அவங்களோட ஃபீல்டிங் பேட்டிங்கில் சூப்பராக இருக்குது. இதில் இதுவரையா ஓப்பனாக சவால். ஆமாங்க, நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் ஐசிசியில் இப்போ நடந்திருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ஃபீல்டிங் டீமுன்னு சொல்லாங்க. எல்லாமே ஆல்ரவுண்டிங் டீமாக தான் இருக்காங்க. ஆனால் ஃபீல்டிங் அசுரத்தனமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா பற்றி தான் தெரியுமே, ஃபீல்டிங் கொஞ்சம் சொதப்புல், அதுதான் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு வலுவான அணிங்க. இன்றைக்கி ஒரு நல்ல போட்டி இருக்குங்க. ஏன்னா ஃபைனல்லாம் சேரும் ஒரு அகாதுகா டீம் வந்து ஜெயிக்கும் அப்படி இப்படின்னு பார்த்தோம். பட் நல்ல ஒரு கிளாஸ் இருக்குது. நியூசிலாந்து வர்சஸ் இந்தியா ரெண்டுமே பெஸ்ட்டு டீம் இந்த வேர்ல்டு இப்போ இருக்கிற கரண்ட்டில். அதனால் கண்டிப்பாக ஒரு சவாலான போட்டி இருக்குது. இன்றைக்கி பார்க்கலாங்க இந்திய அணி எந்த மாதிரி ஒரு டீமோட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கமெண்டில் கேட்டீங்க பிளேயிங் லெவல் என்னவா இருக்கும் நீங்கள் சொல்லுங்கன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியோட பிளேயிங் லெவல் எதுவுமே மாறாதுங்க, சேம் டீமோட தான் போவாங்க. ஏன்னா செமிஃபைனலில் வின் பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியாவை, எப்படி டீம் சேஞ்சஸ் பண்ணுவாங்க, அதே நான்கு ஸ்பின்னரு ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரோட தான் போவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோராக நான் சொல்லுவேன். கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி இன்றைக்கி நியூசிலாந்து அணுகுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்கை தான் அந்த பிச்சில் கண்டிப்பாக இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தால் கூட முந்நூறு ப்ளஸ் போனால் மட்டும்தான் டிஃபெண்ட் பண்ண முடியும். அதுமாதிரி சேசிங்கில் நீங்கள் சொல்லலாம் நியூசிலாந்து ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு அடித்தா கூட நமக்கும் அடிக்கிறது கஷ்டம். ஏன்னா எப்போவுமே செகண்ட் பேட்டிங் ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதனால் நம்ம இந்திய அணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி நியூசிலாந்து அணிக்காக கொடுத்து ஜெயிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா? சாம்பியன் ட்ராஃபி இன்றைக்கி நைட் எல்லாருமே இந்தியா வின் சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வைக்கணும் கத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.